ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு செடி, மல்லி செடி பெருசாக அன்னக்குடியில் வச்சுருந்தோம். அது காஞ்சி போயிடுச்சு. ஒன்று வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆகையினால அதுலேருந்து அந்த செடியை ரிமூவ் பண்ணிட்டு காஞ்சதை ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத மட்டும் நம்ம மண் கலவை கலந்து நட போகிறோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்க, நான் இப்போ இந்த அன்னக்குடியில் வச்சிருந்தது தான். இதோ பாருங்க, இந்த செடி இங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. அதனால இதையும் நம்ம நட்டு பார்க்கலான்னு என்ன பண்ணிட்டேன், இதில் வந்து நான் எப்சம் சால்ட்டு டிஏபி கலந்து இந்த தண்ணி வச்சு நைட்டெல்லாம் ஊற வச்சுட்டேங்க. காலையில் தான் எடுத்து வெளியில் வச்சேன் நான். இங்கே பாருங்க, இது மாதிரி ஊற வச்சுட்டேன். இந்த காஞ்சி தான் வருதா பார்க்கலாம். இது வந்து வேரழுகல் நோய் வந்துச்சுன்னு நினைக்கிறேங்க. வேப்பம் புண்ணாக்கு தான் இல்லை என்கிட்ட, கடையில் போய் கேட்டால் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால இது பொழைக்குதா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காக இதை தனியாக ஒரு இதுல நட போகிறோம். அப்புறமா இந்த பச்சையாக இருக்கிறது இந்த டப்பாவில் நம்ம நட போகிறோம். மண் கலவை போட்டு பார்க்கலாமா எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு பாருங்க, அலசிட்டேன் எல்லாத்தையும் போட்டு. இப்போ நம்ம நட வந்திருக்கோம். நான் இது பையில வாரி வச்சுருந்தேங்க வேஸ்டெல்லாம். அதெல்லாம் வந்து இது மாதிரி இருக்கிறதெல்லாம் லீஃபெல்லாம் கொட்டிச்சுன்னா கொஞ்சம் எருவை தானே மாறும். ஆகையினால நான் இந்த சங்குப்பூ வேஸ்டெல்லாம் இருந்ததுன்ட்டு எடுத்து வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி, இது வெறும் மண்ணாக இருக்குது. இது பாருங்க, இதுலேருந்து செடியும் செத்து போச்சு. அதனால மண்ணை கலந்து நம்ம இந்த லீஃபோட சேர்த்து நட்டோம்னா எருவாயிடும், மக்கிடும் தானாவே. வெறும் மண் கலந்ததுனால தண்ணி நிறைய கோத்துட்டு செத்துடுது செடிங்க. நான் தெரியும் அப்படி நடக்கக்கூடாதுன்னு, இருந்தாலும் என்ன பண்ணுறது, எரு கிடைக்கலையே அப்படின்றதுனால தான் இப்போ நம்ம கலந்துட்டு இப்போ நட போகிறோம். இந்த குச்சியெல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் இது மாதிரி உதிரி எடுத்துடுங்க. கை வச்சு தான் எடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. பேப்பர்லாம் கூட மக்கிடும். ஜல்லி போடுறப்ப நம்மளுக்கு தெரியும் கசடு வர்றது வராது இருக்கிறது, எது மக்கும் மக்காமல் இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு கண்டுபிடிப்போம். இப்போ ரெண்டும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன் நான், பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு. இலைங்க பெருக்கி வாரி கொட்டினது இந்த மாதிரி பேப்பர்லாம் கூட மக்கும். இருந்தாலும் நம்ம புதுசாக இப்போ நடுறதுனால பார்க்கலாம். மண்புழுலாம் இருக்குது இதில். பாருங்க, அப்படி வருது பாருங்க தானாவே. நம்மளுக்கே தெரியும் நம்ம செடி எப்படி இருக்கும்.
இந்த மாதிரி பிளாஸ்டிக்லாம் இருந்தால் நீங்கள் எடுத்து போட்டுருங்க. நான் வாரி மாடியிலேருந்து வாரி குப்பையை ஒரு டப்பாவில் போட்டு வச்சிருந்தேன் பையில். அதுலேருந்து தான் இது மக்காமல் இருக்கிறதுனால சரி மண்ணு கூட சேர்ந்து மக்குன்றதுனால மிக்ஸ் பண்ணி நான் உங்களுக்கு செடி கூட சேர்த்து நடுறேன். அந்த மல்லி துளுத்து வருதா இல்லைன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ சீசன் கொஞ்சம் மழை பெய்கிற மாதிரி இருக்குது. மழையும் பெஞ்சிட்டு தான் இருக்குது எங்கள் வீட்டாண்டெல்லாம். காலையில் இப்போ கொஞ்சம் விட்டு இருக்கேன், நான் நட்டுடலாம். நேற்று பிடுங்கின செடி செத்து போயிட போகுதுன்னு ஒரு பயம். இப்போ இதில் போதுங்க மண் நம்மளுக்கு. இப்போ இந்த செடி வைக்க போகிறோம். இது என்ன செடி, இருவாச்சா குண்டு மல்லியான்னு தெரியல, மிக்ஸ் பண்ணி தான் நட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, இதை வேரெல்லாம் கட் பண்ணணும்னு சொன்னாங்க. எனக்கு கட் பண்ணுறதுக்கு மனசு வரல, நான் அப்படியே தான் நடுறேன். இப்போ நம்ம இதில் வாரி போட்டுக்கலாம். இந்த வருஷம் மல்லி செடி நான் வாங்கலை. இனிமே தான் ஜூன் ஜூலையில் போய் நம்ம வாங்கினோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் கிளைமேட்டுன்றதுனால நான் வாங்கணும். இந்த பாருங்க வருது பாருங்க அழகாக மேலோட வேஸ்ட்டு. நம்ம வாரி இது அப்படியே போட்டுக்கலாம் குச்செல்லாம். அந்த மண் போதுங்க நம்மளுக்கு. நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். அப்புறமா கேப் விட்டோம்னா காற்று போயிட்டு செடி காஞ்சிடும். நல்லா அழுத்தம் கொடுக்கணும் செடியை. வேர் அதிகமாக இருக்கு இல்லைங்களா, அதனால. இப்போ சூப்பராக இருக்குது பாருங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் மண் கொட்டிட்டு தண்ணி போட்டோம்னா உள்ளே ஓடிடும் மண்ணெல்லாம் நல்லா.
அவ்வளோதான், நட்டுட்டேன். சலாம், இதை இழுத்து இப்படி வைப்பா. இங்கே பாரு அம்மா, இது இப்படி இழுத்து வை. இழு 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 அப்படிக்கா. போதும். இப்போ வந்து இது கொஞ்சம் காற்று அதிகமாக இருக்கிறதுனால இந்த மறைவிடமாக நான் வச்சுருக்கேங்க. இப்போ வந்து அதில் தண்ணி ஊற்றிக்கலாம். போதும் போதும். இது மிக்சர் தண்ணி, அந்த எப்சம் சால்ட்டு அது மாதிரி இருக்கு இல்லைங்களா, ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டேன். அது நல்லா அழிஞ்சிடும் உள்ள செடி. இது எப்படி வருதுன்னு பார்க்கணுங்க. அப்புறமா மீதி வந்து போயிடும், தானாக போயிடும். கரண்டி எங்கே வச்சுட்டு தெரியல அதுக்குள்ள.
மண் ஊற்ற போறியா?
அவ்வளோதான், அது முடிஞ்சிச்சு. இதோ இந்த காஞ்சி போனதை நட்டு பார்க்கலாம், ஒரு ஆசை. எப்பா இது வந்து ஓட்டை ஆயிடுச்சுங்கன்னா கூட, அதனால உள்ள வந்து ஒரு தட்டு வச்சுட்டு நான் அது மேலே மண் அள்ளி கொட்டியிருக்கேன். இந்த காஞ்சி போன செடியை வச்சு பார்க்கலாம், வருதா துளிர் வருதா இல்லையான்னு செக் பண்ணலாங்க. அதுக்காக தான் நட போகிறேன், மற்றபடி வேற எதுவும் கிடையாது. இதெல்லாம் மக்கும் நல்லா, பேப்பர்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது நம்மளுக்கு.
செடி எங்க வச்சா? மண் அடியில் போட்டு செடி வச்சா.
என்னால் அதுக்கு மேலே குனிஞ்சு எடுக்க முடியலடா சாமி, நம்மளால முடியல. ஆஃப் பண்ணிட்டு நீ எடுத்து கொட்டு. இப்போ நம்ம இதில் ஃபுல்லாக இலை கொட்டணும் இல்லைங்களா, அது மக்கறதுக்காக நான் மேலே மண் கொட்டியிருக்கேன். அது அடியில் இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக மக்கி கீழே போயிடுங்க. இப்போ நம்ம இதில் கிளறிட்டு செடி நம்ம நடலாம். இது ரொம்ப தண்ணி நேற்று ஊற்றணும் அந்த மக்கட்டும்னு சொல்லிட்டு, சரி எனக்கு டைம் இல்லை, அதனால நட்டுடலாம் அப்படின்ட்டு தான் இந்த காஞ்சி போன செடியை நான் நடுறேன். இது வந்தாலும் வரலனாலும் கவலை இல்லை, பார்க்கலாம் வருதா இல்லையான்னு செக் பண்ணுறேன் நான். வேரெல்லாம் இருக்குது நிறைய தான்.
எவ்வளோ தண்ணி பாரு, நேற்று ஊற்றுனேன் நான் கொஞ்சம் நிறைய. செவுரு வைக்கிற மாதிரி வைக்கிறேன், பார்க்கலாம். வந்தாலும் வரலனாலும் நம்மளுக்கு ஒன்றும் பண்ண முடியாதுங்க. 1000 செடியில் ஒரு செடி அழியதான் செய்யும். ஆகையினால நம்ம எதுவும் ஃபீல் பண்ணக்கூடாது. போனால் போட்டால் இருக்கிறத காப்பாற்றிக்கலாம். 30 ரூபாய் 40 ரூபாய் தானே ஒரு செடி கூட வாங்கி வச்சுக்கலாம். இல்லைன்னா பதியம் போட்டதை கூட நம்ம நட்டுக்கலாம். இது செக்கப் தான். இது ஃபஸ்ட் டைம் நான் நடுறேன் காஞ்சி போன செடியை. நான் இது வரைக்கும் இது மாதிரி இருக்கிறத நடமாட்டேங்க, பிடுங்கி போட்டுருவேன். இது மட்டும் சரி. இது என்ன செடி, ராமேஸ்வரம் மல்லியா என்னன்னு அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா. ஆகையினால தான் அதை நம்ம நடலான்ட்டு இப்போ இந்த எருமண்ணையும் சேர்த்து அது கூட கொட்டிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. இது ஏன் இது மாதிரி கொட்டுறேன்னா, ஒரு லேயரு எரு போட்ட மாதிரி இருக்கும் அந்த மகன செடியை, ஒரு லேயர் மண் போட்ட மாதிரி இருக்கும். அது பாருங்க மண்புழு எவ்வளோ இருக்கு, அதெல்லாம் போயிட்டு மக்க வச்சிடும். செடியே வரலன்னா கூட மண் சூப்பர் மண்ணாக மாறிடும். நம்மளுக்கு அதுதான் தேவை, மண்ணு தான் தேவை. இப்போ ஓரளவுக்கு நம்ம இதை நட்டுட்டோங்க. இப்போ வந்து இதை நல்லா அழுத்தி விட்டுட்டு இது மேலே நம்ம எப்சம் சால்ட்டெல்லாம் போட்டு ஊற வச்சிருக்கோம் இல்லைங்களா, இந்த தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்க, ஏற்கனவே இருக்குது தண்ணி நிறைய. ஆகினால நான் இது மீதி இருக்கிற தண்ணி மண்ணு கரைச்சி இந்த செடியில் ஊற்றிடுறேன்.
சுத்தமா நம்ம கழுவியாச்சு. அதனால ஒரு செடியும் நட்டு பிடிச்சாச்சு. அப்படியே அந்த முருங்கை செடி பாருங்க, ஏற்கனவே காய்ச்சது உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இப்போ பூ மட்டும் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க பாருங்க. அதுல எவ்வளோ பூக்கள், அது மொத்தம் பிஞ்சே மாறுதுங்க. அது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தேங்க்யூங்க.